இன்னும் அந்த கூஸ் பம்ப்ஸ் குறையல பாருங்க. So we have a muscle memory, right? So அந்த மசிலுக்கு அதே மசில் நோஸ். ஸோ ஏழு வயசுல நான் பார்க்கும்போது எனக்கு என்ன கூஸ் பம்ப்ஸ் இருந்துச்சோ அதே கூஸ் பம்ப்ஸ் தான். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், என்னுடைய ஸ்டார்ட் அப் இன்னைக்கு என் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்கும் லீவ் கொடுத்து டிக்கெட் கொடுத்து போய் படம் பாருங்க அப்படின்னு சொல்லி லீவ் கொடுத்துட்டேன். ஸோ நான் தான் ஓனரு, அதனால லீவ் கொடுத்துட்டேன். போய் சொல்லி பார்க்காதீங்க, நீங்களே போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு புது படம் ஏதோ ரிலீஸ் ஆன மாதிரி ஃபுல்லா எவ்வளோ கூட்டம் இருக்கு பாத்தீங்களா?
அதுதான் அதுதான் மேஜிக். ஐம்பது வருஷமா ஒருத்தர் வந்து திரைத்துறையை வந்து கட்டி ஆள்றாரு அப்படின்னா இதுதான். பாய் பாய், இதுதான். இந்த ஆறா வேற யாருக்குமே வேற வேற யாருக்குமே கிடைக்காது. The man holds. நேற்று நைட்டோட நைட்டா இதுதான் என் கம்பெனி லோகோ. ஓகே, தலைவருக்காக இந்த ஆப்பை டெடிகேட் பண்றேன்.
ஓகே, அவரு இன்னைக்கு ஒரு பர்த்டே, அவருக்கு என்ன விஷயம் சொல்ல விரும்புறீங்க?
ஸோ இது நீண்டு வாழணும் தலைவா. ஸோ மேன்மேலும் வந்து படம் நடிக்கணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு படமாவது நடிச்சிடணும். இந்த மாதிரி வந்து நிறைய நல்ல படங்கள் இருக்குது, அதெல்லாம் ரீ ரீ ரிலீஸ் பண்ணோம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நீ நீடோடி வாழ்க. எனக்கு வாழ்த்த வ- வயதில்லை, இருந்தாலும் ஹாப்பி பர்த்டே தலைவா.
இந்த மாதிரி படம் இப்ப வருமான்னு இருக்கு. வெறியா இருக்கு படம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல தலைவரை இறக்குனாருன்னா சொல்றேன் ஆயிரம் கோடிங்க.
ஏன்னா Padayapaa two கூட ரெடியா இருக்குன்னார்ல, உங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் அடுத்தது Padayapaa two எடுப்பாங்க. அதுதான் சொல்றேன்.
ஐயா நாங்க ரெடி ஐயா. தலைவர் படத்தை நடிக்க சொல்லுங்க, தலைவர் எப்படி நடிச்சா நாங்க பார்க்க ரெடி.
இந்த ஜென்ரேஷனுக்கு Padayapaa எப்படி இருந்தது?
இந்த ஜென்ரேஷன் ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ரெகுலரா இப்ப வர மூவி சப்ஜெக்ட், இப்ப வர கான்செப்ட் எல்லாமே இப்ப வர டேரக்டர்ஸ் வேற மாதிரி போர்ட்ரே பண்றாங்க, தலைவர் சரி மத்த ஆக்டர்ஸ்ல. பட் ஆனா இப்போ Padayapaa பாஷா அந்த நைன்டிஸ்ல இந்த படம் இப்ப இருக்க ஜென்ரேஷனு கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா இருக்கு. அந்த படத்தை இப்ப கொண்டு வந்தாங்கன்னா எனக்கு தெரியல, சூறாவளியே கிரியேட் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு பர்சனலா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பா ஒன் ஆஃப் the தலைவர்ல பெஸ்ட் மூவிஸ், டாப் மூவிஸ் நான் சொல்லுவேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தலைவருடைய ஸ்டைலு, நடிப்பு, அவர் பண்ற ஒரு எக்ஸ்பிரஷன், அவருடைய ஆக்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பயங்கரமான தலைவர் ஃபேன். எங்க அப்பா சொன்னதுல இருந்து எங்க அப்பா தான் எங்க கூட்டு வந்தாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து கபாலியில தான் வந்து தலைவரை பார்க்க ஆரம்பிச்சேன். தலைவர் கபாலி வந்து போய் பார்த்தோம். அப்போ ஏவிஎம் தேட்டர் இருந்துச்சு, அங்கதான் எனக்கு கூட்டு போனேன். அங்கதான் அந்த தலைவருடைய ஒரு ஒரிஜினலான அந்த வைப்ல பார்ப்போம். நான் அங்க போய் உட்காந்துங்க. தலைவர் அன்னையில ரொம்ப பிடிச்சிருந்தா. அன்னையில இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். கூலி கூட எங்க அப்பா வீட்டுல நான் சண்டை போட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு காலேஜை கட்ட அடிச்சு திருச்சியில பாத்துட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் காலேஜை கட்ட அடிச்சு போய் பார்த்துட்டு வந்தேங்க ஐயா. அந்த அளவுக்கு என் தலைவர்னா ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்குன்னா தலைவர் தான் என்னுடைய இது கூட. அதனால இந்த படம், இந்த மாதிரி படம் எடுத்தீங்கன்னா ஷோரா சொல்ற ஆடியன்ஸை நாங்க ரொம்ப ஹாப்பியா இருப்போம். படம் பார்க்க ஆவலா வருவோங்க ஐயா நாங்க.
கழிச்சு நீங்க இந்த படத்தை பாக்குறீங்க தேட்டர்ல, அன்னைக்கு இருந்த வைப் இன்னைக்கும் அப்படியே இருக்கான்னு.
ஆமா. கண்டிப்பாக இருக்குங்க. அதே வைப்பு, அதை விட இன்னும் பல மடங்கு அதிகமாயிருக்கு.
ஏயா இப்போ எனக்கு தெரியல, இப்போ இ- இப்போ தேட்டர்ல நான் பார்த்து ஆடினவங்க எல்லாருமே அப்போ சின்ன பையனா இருந்திருக்கலாம். அப்போ அவங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்களோ அதே என்ஜாய்மெண்ட் இங்க கொண்டு வராங்க. அந்த ஏஜ் பீப்புள் கொண்டு வராங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதை பாக்குறதுக்கு. அந்த ஏஜ்ல ஆடினவங்க, தலைவர் பார்த்து ஆடினவங்க இன்னும் ஆடுறாங்கன்னா அதே லெகசியை நாங்களும் கொண்டு போவோம். எங்களுக்கு தலைவர் நானும் நின்னு பாக்குறேன். தலைவர்னா ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
உங்களுக்கு வந்து நீங்க அப்ப பார்க்கும்போது தியேட்டர்ல வேற மாதிரி இருந்தது அன்னைக்கு இருந்த ஜென்ரேஷன்.
ஆமா,
இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி தியேட்டர்ல என்ஜாய் பண்ணி பார்த்தா?
இல்ல அதே தான் என்ஜாய் பண்றாங்க. நாங்க அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நான் பார்த்தேன். உதயம் தியேட்டர்ல தான் நான் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தேன் நான்.
ஆ.
அன்னைக்கு என்ன இருந்ததோ அதை விட இன்னைக்கு அதிகமா இருக்கு. எத்தனையோ வருஷங்கள் இன்னைக்கு ஆகி போச்சு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அப்படி இன்னும் அதே ஃபேன்ஸ் இன்னும் அதோட இன்னும் வெறியா தான் இருக்கிறாங்களே தவிர எதுவுமே குறையவே இல்லை. இன்னும் சூப்பரா இருக்கு. இன்னும் நல்லா பண்ணணும். பார்ட் டூ கண்டிப்பா வரணும் எங்களுக்கு.
அந்த மூணு மணி நேரம் போனதே தெரியல.
சுத்தமா ஒண்ணுமே தெரியல. இத்தனைக்கும் லாஸ்ட்ல ஆடியன்ஸ் பாருங்க, யாருமே ஏஞ்சி போல. இப்ப வர தியேட்டர்ல கூட எல்லாம் ஏஞ்சி ஏஞ்சி வெளியே போயிடுறாங்க. ஃபைனல் வரைக்கும் ஒரு ஆடியன்ஸ் கூட வெளியே வரல இன்னைக்கு வரைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ இப்போ நான் பார்த்துட்டு வரேன். இப்போ கூட ஒரே ஒரு ஆடியன்ஸ் கூட வெளியே வரல. எல்லாருமே அமைதியா உட்கார்ந்து படத்தை ரசிச்சுட்டு தான் வெளியே வந்திருக்கிறாங்க.
அந்த பாம்பு பூத்துங்களை இப்ப கையை விடுற சீன்.
அருமையான சீன், அருமையான சீன். இனிமேல் இன்னொருத்தர் தான் யாராவது அது மாதிரி செய்ய முடியாது. அவர் ஒரு ஆள் தான். சூப்பர்,
இன்னைக்கு இருக்கிற நம்ம பசங்க எப்படி ரசிச்சாங்க இதெல்லாம்?
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது. நல்ல நல்ல வைப், நல்ல வைப், நல்லா நல்ல வைப், நல்லா நல்லா நல்ல பையன் நல்லா பண்ண.
பசங்க நல்லா ப- ரசிச்சு பார்த்தாங்களா? நீங்க உங்க ஜெனரேஷன்ல படம் பார்த்தீங்க, இன்னைக்கு உங்க சண்டை கூட்டு போய் பாக்குறீங்க, அவருக்கு எப்படி இருந்தது?
நான் வந்து இன்னைக்கு மூவி வந்ததுக்கு காரணமே வந்து என்னோட சனுக்காக தான் வந்தேன். நான் ஓப்பனா சொல்லப்போனா நான் வந்து கமல் ஃபேன். நான் ரொம்ப ரஜினி படம் வந்து இந்த மாஸ்க்காக நான் வந்து பார்க்க மாட்டேன். அண்ட் இந்த Padayapaa படம் வந்து என் பையனுக்காக வந்தேன். நான் இன்னைக்கு எதுக்கு வந்தேன்னா, என் husband Rajini fan. So twenty fifth year of ரஜினியோட லைஃப், அவரோட செலிப்ரேஷன் வந்து என் ஹஸ்பண்ட் அப்போ என்ஜாய் பண்ணாங்க. இப்போ என் பையன் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் கூட ஜாயின் பண்ணியிருக்கான். அவனோட பசங்க வந்து செவன்டி ஃபிஃப்த் ஆஃப் இயர்ல ரஜினியோட இதே ஜேர்னில ஜாயின் பண்ணுவாங்கன்ற நம்பிக்கையில I am just giving, that's it.
நீங்க எப்படி என்ஜாய் பண்ணுவீங்க? நீங்க கமல் ஃபேன் கிட்ட தான் கேட்கணும். ரஜினி படத்தை நீங்க எப்படி மனசாட்சி தொட்டு சொல்லுங்க.
It Raji the story line was really good. K S Ravikumar வந்து அன்னைக்கும் இன்னைக்கும் இன்னைக்கு ஜெனரேஷனையும் வந்து கடைசி
ரஜினி சார் ஓப்பனிங் எப்படி இருந்தது சொல்லுங்க.
ஓப்பனிங் வாஸ் ஆசம். ரஜினியோட ஓப்பனிங், அந்த என்ட்ரி, அந்த மூவி, அந்த இன்ட்ரோ சாங் எல்லாமே வந்து எப்பயுமே வந்து ஆசமா தான் இருக்கும். அதுல எல்லாம் நோ காம்ப்ரமைஸ். அது வந்து கமலுக்கு வந்து அந்த அளவுக்கு கொடுத்து வைக்கல. But still Rajini, he has some ஒரு ஒரு பவர் இருக்கு அவர்கிட்ட. அது என்னன்னு ஐ do agree that. ஏன்னா இப்போ இருக்க பி- ஒரு குழந்தைக்கு கூட வந்து இப்போ வந்து கடைசி அந்த இந்த சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு. What song ரீசெண்டா கூலி மூவில வந்தது. ஒரு ஒரு வயசு குழந்தை கூட பேபி குட் டான்ஸ் தான். That the vibe has been created by ரஜினியோட இதுதான், மாஸ் தான். So I do agree that. So hats off Rajini sir. So Though I am Rajini fan, I am Kamal fan, I still believe Rajini has long way to go on. So மறுபடியும் seventy fifth of year of celebration we will enjoy and we will probably I will join with my grandchildren. That's it.
அவருக்கு பர்த்டே விஷஸ் பண்ணிருக்கலாம்.
Happy birthday Rajini sir.
நான் பல வாட்டி பார்த்துருக்கேன் டிவியில். நான் போர் அடிக்கும் போதெல்லாம் பார்ப்பேன். தேட்டரில் பார்க்கும்போது ரெஸ்பான்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் அப்போ சின்ன வயசுல பார்த்ததை விட இப்போ அப்போ எந்தெந்த சீன்லாம் கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சோ அதே அதை விட பல மடங்கு இப்போ எல்லாருமே ஃபைவ் ஜெனரேஷன்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு படம்.
இன்னைக்கு இருக்கிற பசங்க தியேட்டர்ல எப்படி என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க இந்த படத்தை?
அவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் பேசிட்டு வந்தாங்க, இந்த மாதிரிலாம் படம் எடுத்திருக்காங்களா அப்படின்லாம். அப்போ அந்த அளவுக்கு பார்த்துக்காங்க எப்படி கோர்வையாக எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
அந்த மூணு மணி நேரம் நம்மளுக்கு எப்படி சார் இருந்தது?
மூணு மணி நேரம் தெரியல சார் ஆக்சுவலா. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ரொம்ப நல்லா இருக்கும், செகண்ட் ஹாஃபும் பயங்கர பயங்கர ஸ்பீடாக இருக்கும். எல்லாருக்குமே ஈக்குவல் ரோல் தான். ரமேஷ் தான் படத்தை ரொம்ப ஸ்கோர் பண்ணாலுமே தலைவர் நின்று இருப்பார் தனியா. அது அவரு ஸ்பேஸ் கொடுத்தாலுமே இது தலைவர் மூவி தான்.
ரெண்டு சீன் கேட்கணும். ஒன்னு பாம்பு புத்துக்குள்ள கை விடுற சீனு, இன்னொன்னு அந்த மேல இருந்து எடுப்பாரு பாருங்க ஊஞ்சல், அந்த சீன் எப்படி இருந்தது தியேட்டர் ரெஸ்பான்ஸ்?
அது பயங்கரமா இருந்துச்சு சார். நீங்க வேணா உள்ள வந்து ஒரு முறை ரெக்கார்ட் பண்ணி பாருங்க. யாரும் சீட்ல உட்காரல. அந்த ஓ கிக்கே சாங் எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் தேட்டர்ல எல்லாருமே ஸ்க்ரீன்ல தான் டான்ஸ் பண்ணாங்க. யாரும் இன்னும் தடுக்கலாம் செய்யல. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே.
அப்ப
கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
திரும்பவும் ஒரு புது படம் ரிலீஸ் ஆன எஃபெக்ட் தான் இருக்குல்ல?
இது ஆக்சுவலாக புது படம் மாதிரி தான் இருக்கு. லைக் ஃபெஸ்டிவல் மாதிரி தான் இருக்கு. அதாவது ரீ ரிலீஸ்னே கிடையாது, த்ரீ ஃபிஃப்டி ஸ்க்ரீன் ரிலீஸ் ஆயிருக்கு சார். ஆக்சுவலாக மேலே தேனப்பன் இருந்தாங்க, அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தாங்க, வந்திருந்தாங்க. அவங்க ஒரு இதில் என்டிடிவியில் சொல்லியிருந்தாங்க, ஃபர்ஸ்ட் படம் ரிலீஸ் ஆகும்போது டூ ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இது ரீ ரிலீஸ் த்ரீ ஃபிஃப்டி ஸ்க்ரீன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ பார்த்துங்க தலைவரோட மாஸ்.
அவருடைய பிறந்த நாள் என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்கு?
அவர் எப்போ போல எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். வருஷத்துக்கு ஒரு படமா நடிக்கணும். அவர் பார்த்துட்டு இருந்தாலே போதும் எங்களுக்கு.
Padayapaa two வந்து வர இருப்பீங்களா?
ஆ கண்டிப்பா. அவர் எந்த படம் நடிச்சாலும் நான் பாபாலேருந்து ஃபர்ஸ்ட் டே வருஷம் பார்த்துட்டு இருக்கேன். அதெல்லாம் அது மிஸ் பண்ணாம பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ நம்
அவர் இன்னும் மாசா தான் இருக்காரு. அவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஒரு சில வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்த படம்ன்ற மாதிரி ஃபீல் இருந்ததா இல்ல?
இல்லை சார், அது கிடையவே கிடையாது. அது ஒரு ஒரு பெர்சன்ட் கூட அது இல்லை. நல்ல திருப்தி, புதிய மாசா தான் இருந்தது. இன்னும் திருப்பி ரீ ரிலீஸ் வந்து புது ரிலீஸ் மாதிரி தான் இருந்தது.
எப்படி இருந்தது தியேட்டர்ல? எப்படி இருந்தது ரெஸ்பான்ஸ்?
நல்ல மாஸ், நல்ல ரெண்டு சாங் ரிப்பீட் பண்ணாங்க, ஒரு டயலாக்கும் ரிப்பீட் பண்ணாங்க, நீலாம்பரி டயலாக் சூப்பராக இருந்தது.
ஆஹா, அப்படியா? சரி, ஓகே. ரஜினி சாரோட மாஸ் இன்னைக்கு பார்க்கறதுக்கும் இந்த படம் பார்க்கறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம்?
நிறைய அப்போ இருந்த அதே மாசம் இன்னும் இருக்காரு சார், இந்த வயசுலயும் இருக்காரு. அதான் அவர்கிட்ட பிடிச்சது. நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேன்.
ஓகே,
அவருக்கு வாழ்த்துற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை, பட் அவரை நல்லா இருக்கணும்.
அவர் பிறந்த நாளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
அவருடைய பிறந்த நாளுக்கு அவர் நிறைய சொல்லியிருக்காருங்க ரசிகர்களுக்கு.
ஆ
அதை உண்மையா இருக்கணும், அடுத்தவங்களை பத்தி புறம் பேசக்கூடாது, நல்லா வாழணும், நல்லா மேலே வரணுன்றதெல்லாம் அதை நல்ல நிறைய கடைபிடிக்கணும்னு எல்லாருக்கும் நான் சொல்றேன்.
ஆ
அவருடைய இது அதுதான், அது நான் விரும்புகிறேன். நன்றி.
ஓகே, அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்ன சொல்றீங்க?
அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவருக்கு வாழ்த்துற அளவுக்கு எனக்கு இது இல்லை, பட் இருந்தாலும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நான் எட்டாவது படிச்சுட்டு இருந்தேன் அப்போ பார்த்தேன். அதுக்கப்புறம் மூணு வாட்டி படம் பார்த்தேன். இது நாலாவது வாட்டி பார்க்குறேன். இப்போ பார்த்தாலும் படம் பய- பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ஒரு புது படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. தலைவர் கலக்கிட்டாரு. As usual style, mass, commercial, வேற லெவல் படம்.
தியேட்டர்ல எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்தது?
சூப்பர் ரெஸ்பான்ஸுங்க. நான் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ரீ ரிலீஸ் படம் மாதிரியே இல்லை. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்துக்கு எவ்வளோ கிரேஸ் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆஸ் அ ஃபேனாக ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஆக்சுவலா இன்னைக்கு இருக்கிற கிட்ஸ் இந்த படத்தை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க தியேட்டர்ல?
பயங்கர ரிசீவ் பண்ணுறாங்க.
அப்படியா?
ஆக்சுவலாக எங்கள் எங்கள் அக்கா பையன் கூட வந்தார் சஃபிக்குன்னு.
ஆ,
அவருக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாரு. அவருக்கு பயங்கர பிடிச்சி போச்சு. He started loving தலைவர்.
த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு யாருமே உட்கார மாட்டேன்றாங்களே ஸ்கிரீன்ல.
படம் போனதே தெரியல. த்ரீ ஹவர்ஸ் மாதிரியே இல்லை, சரன் போச்சு, செம்ம ஸ்பீடாக போச்சு.
அப்படியா? ரஜினி சார் சொன்னார்ல, இந்த படத்தை நீங்க ரிசீவ் பண்றதை பொறுத்து இதே மாதிரி இன்னொரு படமும் என்னால கொடுக்க முடியும்னு சொன்னாரு. அதுக்காக தான் கேட்கறேன். இன்னைக்கு இருக்கிற
கண்டிப்பாக கண்டிப்பாக இது த்ரீ ஹவர்ஸ் போன மாதிரியே தெரியல. செம்ம சூப்பராக இருக்கு படம். No dull moment, peak moment தான் அதிகம்.
இந்த மாதிரி டைப்பான ஃபிலிம் ரஜினி சார் பண்ணா கண்டிப்பா போய் எடுத்துப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சூப்பராக இருக்கு படம்.
ஓகே, அவருக்கு பர்த்டேக்கு என்ன விஷயம் சொல்றீங்க?
ஹாப்பி பர்த்டே தலைவா. நீங்கள் நீடூழி வாழணும், நூறாண்டு காலம் வாழணும். நாங்கள் வாழ்த்திட்டு இருக்கோம். நாங்களாம் ஃபேன்ஸ் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். லவ் you தலைவா.
ஆ,
ரொம்ப அஹ் நான் பிறந்தப்போ வந்த படம், அதனால தேட்டரில் பார்க்க ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் டைம் கிடைச்சிருக்கு. பயங்கரமா இருந்துச்சு.
டிவியில நம்ம பார்த்துட்டு தியேட்டர்ல வந்து பாக்குறோம்ல, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
வேற லெவல், தனி அது. எல்லா ஃபேன்ஸோட சேர்ந்து ஒண்ணா பார்க்கறதே ஒரு தனி என்ஜாய்மெண்ட். ரொம்ப நல்லா இருந்துச்சு.
உள்ள ஆடியன்ஸ் உடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
வேற லெவல். எல்லாரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். பாட்டெல்லாம் ரெண்டு வாட்டி, டைலாக் ஒரு சீன்லாம் ரெண்டு வாட்டி.
ஆ,
ஸோ செமையா என்ஜாய் பண்ணோம்.
ஓ, சீன்ஸை கூட ரிப்பீட் பண்ணிவிட்டாங்க.
ஒரு சில சீன்ஸ், ஐகானிக் சீன்ஸை மட்டும்.
ஆஹா, அந்த ஊஞ்சல் சீன் எப்படி இருந்தது?
ஆமா, அதுதான் ரெண்டு வாட்டி போட்டாங்க. பயங்கரமா இருந்துச்சு.
இப்போ இன்னைக்கு டிஜிட்டலா மாறிடுச்சு நிறைய. த்ரீ ஹவர்ஸ்லாம் தியேட்டருக்குள்ள உட்கார முடியாதுன்னுவாங்க. இந்த த்ரீ ஹவர்ஸ் எப்படி இருந்தது?
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே தெரியல. இப்போ இன்னொரு படமே மூன்றரை மணி நேரம் ஓடிட்டு இருக்கு இப்போ ஏதோ தேட்டர்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு இருக்க கிட்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க?
கிட்ஸ் அவ்வளோ இருந்தாங்களான்னு தெரியல, பட் எல்லாரும் என்ஜாய் பண்ணாங்க. ஆல் ஏஜ் குரூப்ஸ் வந்து செம என்ஜாய் பண்ணாங்க.
எப்படி இருக்கு இன்னைக்கு ஓப்பனிங்?
ஓப்பனிங் பாருங்க, க்ரௌடு செமையா இருக்கு நிறைய.
ஏதோ ஒரு புது படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆன மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறமா தியேட்டர்ல இவ்வளோ crowd.
ஆமா ஆமா, அதான் first time theatre release after the original release நினைக்கிறேன். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ ரஜினி சார்
டேய் டேய் டேய், சும்மா
அப்படியா?
நான்
இன்னைக்கு ரஜினி ரஜினி சாரோட பர்த்டே, அவருக்கு என்ன விஷயம் சொல்ல?
ரொம்ப ஹாப்பி பர்த்டே தலைவா. Love you, love you so much. ரொம்ப lucky, we are all your fans. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். Thank you.
ஆமா, இந்த மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னா, தலைவருக்காக ஒரு கோயில் கட்டணும். அது ஒண்ணு மட்டும் நட ஒண்ணு மட்டும் நடந்துச்சுன்னா போதும், நாங்க ரொம்ப சந்தோஷமா இருப்போம்.
இந்த ஐம்பது வருஷமா ஒருத்தர் வந்து தொடர்ந்து ஹீரோவா நடிச்சிட்டு வர்றாரு. ஸோ அவருடைய படம் இன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி இருக்கு ரெஸ்பான்ஸ்?
நான் பயங்கரமா இருக்கு. தேட்டர்ல யாருமே உட்காரல, எல்லாருமே சீட்டு மேலதான் இருந்தோம். இப்போ வந்து ரீசெண்டா நிறைய ரீரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. ஆனா Padayapaa மாதிரி ஒரு ரீரிலீஸ் வந்து பார்க்கவே முடியாது. எல்லாருமே போய் பாருங்க. வீக்கெண்ட்ல வந்துட்டு Padayapaa பாருங்க. நிறைய படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா Padayapaa வந்து பாருங்க. இது வந்து ஒரு ஒரு ஐகானிக்கான ஒரு மூமெண்ட். நம்ம வந்து தலைவரோட ஐம்பதாவது வந்து இதுல வந்துட்டு நம்ம இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு ஐகானிக்கான மூமெண்ட். இதை நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும், இது வந்து செலிப்ரேட் பண்ணணும். ஸோ எல்லாருமே தேட்டருக்கு போய் பாருங்க. Thank you.
Okay sir, இன்னைக்கு ரஜினி சாரோட பர்த்டே, அவருக்கு என்ன சொல்றோம்?
தலைவா, ரொம்ப ரொம்ப நீங்க வந்து பிறந்ததுக்கு நன்றி. நீ நேற்று வந்து தலைவர் பர்த்டேக்கு வந்து ரெண்டு நாள் முன்னாடி என் பர்த்டே. ஸோ அவர் வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு அவர் ம- அவர் போர்டை வந்து தொட்டு கும்பிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் வந்து என்னோட அடுத்த இயரை வந்து ஸ்டார்ட் பண்றேன். அதே மாதிரி தலைவருக்கு வந்து இந்த வருஷம் நல்ல தொடக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன். jailer two வருது. ஸோ ரொம்ப நன்றி தலைவா பிறந்ததுக்கு.
சில கை குழந்தையா இருக்கும் போது எங்கள் வீட்டில் இருந்து என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தூக்கிட்டு போன படம் வந்து Padayapaa தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால வந்து ஒரு ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் தருணமாக பார்க்குறேன் அந்த படத்தோட ரிலீஸ் வந்து.
இன்னைக்கு சினிமா நிறைய அப்டேட் ஆயிடுச்சு, நிறைய திரைப்படங்கள்லாம் பார்க்குறோம். அந்த படங்கள்லாம் பார்த்துட்டு இந்த படம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இந்த படத்தை அந்த காலத்தில் எப்படி எடுத்தாங்கன்னு இருக்கு. இந்த கதையை வந்து எப்படி தலைவர் வந்து யோசிச்சாரு, அது எதுவுமே புரியல. வந்து சீன்லாம் வந்து இப்போ மாசெல்லாம் வந்து எழுதுறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு சீனுமே மாசா அப்படி பயங்கரமா எழுதி அப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தலைவர் வந்துட்டு. தேட்டர்லாம் வந்துட்டு வெடிக்குது ஃபுல்லா, அந்த மாதிரி இருந்துச்சு.
ரெஸ்பான்ஸ் பண்றது இதெல்லாம் தாண்டி நீ two K four K kids எல்லாம் படத்தை எப்படி என்ஜாய் பண்றாங்க? படம்
படம் எல்லாருமே லைக் வந்து வயசானவங்கல இருந்து பத்து வயசு குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே படத்துல உட்காந்துருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதரால கவர் பண்ண முடியும் அப்படின்னா தலைவர் மட்டும் தான், வேற யாருமே இல்லை.
தியேட்டர்ல ரிப்பீட்டட் சீன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க சொன்னாங்களா?
ஆமா, ஒன்ஸ் மோர் போட்டு படத்தையே வந்து ஒரு நாலு தடவை போட்டாங்க. அந்த மாதிரி படம் வந்து படம் ஃபுல்லாவே ஒன்ஸ் மோர் போட்டுக்கிட்டே இருக்கணுமே, எல்லா சீனுமே ஹைலைட். அந்த மாதிரி என்ன படம் அதெல்லாம் வந்து காப்பியம்.
ஓகே சார், அவருக்கு பர்த்டேக்கு என்ன விஷயம் சொல்லுவாங்க?
ஹாப்பி பர்த்டே தலைவா.
அது இந்த படத்தை வந்து நாங்கள் சின்ன ஸ்க்ரீன்லேயே பார்த்து ஒரு பெரிய ஸ்க்ரீனில் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு, அதுவும் தலைவரோட செவன்டீன் பர்த்டேல பார்க்கறதுன்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது வந்து ஒரு டைம்லெஸ் ஃபிலிம். இது லேகே ஆகாம எந்த ஒரு சீனும் எதுவும் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கு அந்த மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு கமெண்ட்ஸே இல்லாத ஒரு படம். அஃப்கோர்ஸ் கதை இது தலைவர்ன்றதுனால சொல்லவே வேண்டாம். இது எங்களுக்கு ஒரு ரொம்ப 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 ஹாப்பி எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் தலைவர் பர்த்டே அன்னைக்கு பார்த்தது. ஹாப்பி பர்த்டே தலைவர், I love you.
இந்த த்ரீ ஹவர்ஸ்ங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து பார்க்க மாட்டாங்க. இந்த படம் த்ரீ ஹவர்ஸ் இருக்குது, அது எப்படி இருந்துச்சு?
இதெல்லாம் த்ரீ ஹவர்ஸ் இல்லைங்க, இதெல்லாம் ஃபைவ் ஹவர்ஸ் ரிப்பீட்ல போட்டாலே உள்ள பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாட்டு நாங்க ரீ ரிலீஸ் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணி கே- கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒன்ஸ் மோர் கேட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோங்க சீன் பை சீன். இதெல்லாம் நாங்க ஆறு ஹவர் போட்டாலும் பார்ப்போங்க படையப்பால. இதெல்லாம் இருபத்தஞ்சு வருஷமா நாங்க பார்த்த படத்தை இங்க வந்து பாத்தீங்களா, ஃபேன்ஸோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஆடியன்ஸோட இதெல்லாம் கண்டிப்பா இது தலைவர் ஃபேன்ஸ்க்கு ஒரு ட்ரீட் தான் இது இந்த வருஷம்.
ஏதோ ஒரு புது படம் ரிலீஸ் ஆன மாதிரி ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு, அதை பார்த்தீங்களா?
அதாங்க, அதுதான் தலைவருடைய இது. அஹ் அதுவும் Padayapaa மாதிரி ஒரு படம் வருமா வருமான்னு நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா மத்த ஸ்டார்ஸோட ரீ ரிலீஸ்லாம் இப்ப சமீப காலத்துல ஆச்சு. தலைவர் ஃபேன்ஸ்லாம் காத்துக்கிட்டு இருந்தோம். அதுவும் Padayapaa டுவெல் டுவெல் அன்னைக்கு செவன்டி ஃபிஃப்த் பர்த்டே அன்னைக்கு வந்தது. Very very happy.